Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஜீன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்னால் உள்ள வரலாறு தெரியுமா? உலகின் முதல் ஜீன்ஸ் பிராண்ட் எது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்று அனைத்து இளைஞர்களின் அலமாரியிலும் நிச்சயம் நீல நிற ஜீன்ஸ் பேண்ட் நிச்சயம் இருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது முதல் தற்போது வரை ஜீன்ஸ் பேண்டை நீண்ட வரலாற்று கொண்டுள்ளது. சுரங்க தொழிலாளர்களிடையே தொடங்கி ஜீன்ஸ் என்பது தற்போது உலகெங்கிலும் உள்ள அனைத்து வயதினரும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அணியும் உலகளாவிய ஆடையாக மாறியுள்ளது. ஜீன்ஸ் பேண்டின் வரலாறு பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் லெவி ஸ்ட்ராஸ் முதல் ஜீன்ஸ் பேண்டை உருவாக்கினார். லெவி ஸ்ட்ராஸ் மற்றும் ஜேக்கப் டேவிஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் முதல் தற்போதைய நீல நிற ஜீன்ஸை வடிவமைத்தனர். காப்புரிமை one thirty nine, one twenty one மற்றும் வர்த்தக முத்திரை அலுவலகத்தால் வழங்கப்பட்டது. அதில் காப்பர் ரிவேட்டுகள் மற்றும் பலப்படுத்தப்பட்ட பாக்கெட்டுகளும் இருந்தன. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் லெவி ஸ்ட்ராஸ் மற்றும் ஜேக்கப் டேவிஸ் நவீன ஜீன்ஸின் வளர்ச்சிக்காக காப்புரிமை பெற்றார்கள். அதற்கு முன் தடிமனான டெனிம் லேபர் பேண்ட்டுகள் இருந்தன. ஆனால் இன்று நாம் அணியும் காப்பர் ரிவேட்டுகள் மற்றும் பாக்கெட்டுகள் அவற்றில் அந்த காலத்தில் இல்லை. டெனிம் என்பது ஜீன்ஸ் தயாரிக்க பயன்படும் ட்வில் பருத்தி துணி. இது பிரெஞ்சு நகரமான நிம்ஸில் கண்டுபிடிக்கப்பட்டதால் டெனிம் முன்பு ஜேஜ் டி நிம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. லெவி ஸ்ட்ராஸ் பவேரியாவிலிருந்து வட அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்தார். அந்த நேரத்தில் பல குடியேறியவர்களைப் போலவே கண்டம் முழுவதும் மேற்கு நோக்கி பயணித்து பல பொருட்களை விற்பனை செய்தார். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் கலிபோர்னியாவிற்கு சுரங்க வேலைக்கு சென்றார். மேலும் சுரங்க தொழிலாளர்கள் அவர்களின் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் விற்பனை செய்தார். அப்போது ஒரு நாள் சுரங்க தொழிலாளி ஒருவர் ஸ்ட்ராஸிடம் தங்க சுரங்கத்தின் கடுமையை எதிர்க்கக்கூடிய உறுதியான வேலை காலுறைகள் உருவாக்க முடியுமா என்று கேட்டார். ஏனெனில் அவர்களின் கடுமையான உழைப்பை தாங்கக்கூடிய பொருத்தமான உபகரணங்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டன. ஸ்ட்ராஸ் ஒரு தையல்காரருடன் இணைந்து கூடாரம் கட்டுவதற்கு கனரக கேன்வாஸ் ஒர்க் பேண்ட்டுகளை உருவாக்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளின் பிற்பகுதியில் அவர் அதே துணியில் கால் சட்டைகளையும் உருவாக்க தொடங்கினார். நீல ஜி நீல ஜீன்ஸ் என்பது இண்டிகோ சாயம் பூசப்பட்ட ஜீன்ஸை குறிக்கிறது. அசல் ஃபைவ் not one வடிவமைப்பு ஒரு ஜெனோயிஸ் மாலுமியிடமிருந்து ஈர்க்கப்பட்டது. அவர் கடினமான வேலைக்கு பொருந்தும் வகையில் விரிந்த கால்கள் கொண்ட பேக்கி கால் சட்டையும் அணிந்திருந்தார். ஸ்டார்ஸின் ஆரம்ப காலத்தில் உருவாக்கிய கால் சட்டைகள் தடிமனான கேன்வாஸால் செய்யப்பட்டன. ஆனால் சர்ஜ் டி நிம்ஸ் எனப்படும் உறுதியான துணிக்கு மேம்படுத்தப்பட்ட பிறகு அவை டெனிம் என்று அழைக்கப்பட்டன.
ஸ்ட்ராஸ் கண்டுபிடித்த போது டெனிம் ஏற்கனவே பிரான்சில் பயன்பாட்டில் இருந்தது. இந்த புதிய ஜீன்ஸ் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி அழுவ அறுபதுகளில் சுரங்கம் போன்ற உடல் உழைப்பின் கடுமையை அவற்றால் தாங்க முடியவில்லை. ஜீன்ஸின் பலவீனமான பகுதிகள் பாக்கெட்டுகளின் மூலைகளாகவும் பட்டன் பிளாக்கெட்டின் அடிப்பகுதியாகவும் இருந்தன. சுரங்க தொழிலாளர்களுக்கு அதிகளவு தங்கம் இருக்கக்கூடிய பெரிய பாக்கெட்டுகள் கொண்ட பேண்ட்டுகள் தேவைப்பட்டன. மேலும் அவர்களின் பாக்கெட்டுகளின் அடிப்பகுதியில் உள்ள சீம்கள் அடிக்கடி சேதமடைந்தன. இதனை தடுக்க பாக்கெட்டுகளின் பலவீனமான புள்ளிகளை வலுப்படுத்த காப்பர் ரிவர்ட்டுகளை பயன்படுத்த லெவி தொடங்கினார். அதன் பின் அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஜீன்ஸ் பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு தற்போதைய நவீன ஜீன்ஸ் உருவானது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை லெவி ஸ்ட்ராஸ் தயாரிப்பில் தனிக்காட்டு ராஜாவாக விளங்கினார். ஆரம்ப கால ஜீன்ஸ் சந்தையில் ஆதிக்கம் செலுத்தியதால் அவர் மற்ற போட்டியாளர்களை விட அதிக லாபம் பெற்றார். சுரங்க தொழிலாளர்கள், மரம் வெட்டுபவர்கள், கவுபாய்ஸ், பண்ணையாளர்கள், விவசாயிகள், தொழில்துறை ஊழியர்கள், தொழிலாளர்கள் அனைவருமே லெவிஸ் ஜீன்ஸ் அணிவதற்கு அங்கீகாரம் பெற்றவர்கள். அவை அனைத்து நீடிக்க ஒளி இவை நீடித்து உழைக்கக்கூடியதாக இருந்தது. வசதியாகவும் பராமரிப்பு செலவும் குறைவாகவும் இருந்தது. இப்போதுமே இந்த காரணங்களுக்காகவே ஜீன்ஸ் பேண்ட் அனைவராலும் விரும்பப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.